அறிவுக்கு பஞ்சமே கிடையாதுங்க, ஆற்றலுக்கு பஞ்சமே கிடையாது. நான்லாம் ஆசிரியர் பணியில் முப்பத்தாறு ஆண்டுகள் இருந்தவையா. உண்மையிலேயே பெருமையான விஷயம். அந்த காலத்தில் அவ்வளோ பிள்ளைகளோடு நெருங்கி இருப்போம். அவங்களுடைய அறிவையும் மதிப்போம், அறியாமையும் போற்றுவோம். அவன் வினோதமாக தான் எழுதுவான். இங்கே இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் இருந்தாலும் அவங்களுக்கு அன்பாக கேட்டுக்கிறேன், பையன்னா அப்படி தான் இருப்பான். காந்தி ஜெயந்தி குறிப்பு வரைங்கன்னா காந்தியை பற்றி மூணு வரி எழுதிட்டு கடைசி வரி எழுதிக்கிறான், ஜெயந்தியை பற்றி எனக்கு எதுவும் தெரியாதுன்னு எழுதிக்கிறான். அது அவன் மேலே குற்றம் இல்லை சார், அவனை சரியாக நம்ம வழி நடத்தலை. பதினெட்டாம் நூற்றாண்டில் குறி வாழ்ந்தவர்களை பற்றி குறி வரை குறிப்பு வரைங்கன்னா அவன் எழுதிக்கிறான், அனைவரும் மாண்டு விட்டனர்னு எழுதிட்டான். நீங்கள் இல்லைன்னுவீங்களா? நான் ஃபுல் மார்க் போட்டேன் சார். என்ன இல்லை, அப்படி ஒரு ஆளை காட்டணும். அவன் வாழுற காலம் உண்மையை நிரூபிக்கிற காலம் இல்லை. ராஜாராம் மோகன் ராய் குறிப்பு வரைங்கன்னா இந்த நால்வரும் நல்ல நண்பர்கள் எழுதிக்கிறான் சார். அதில் இன்னொரு ஃபென்டாஸ்டிக்காக வரிகளை அதிகமாக அதிகரிச்சிட்டான். ராஜாவுக்கும் ராமுக்கும் அடிக்கடி சண்டை வரும், ராய் தீர்த்து வைப்பான்னு எழுதிக்கிறான். அவன் என்ன நினச்சிங்கிறான் ஏது நினச்சிங்கிறான்னு யாருக்கு தெரியும்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ரசிங்க. தவறுகளை சுட்டி காட்டி அவனுடைய கற்பனைகளை உடைத்து விடாதீர்கள். தவறையும் சுட்டி காட்டுங்க. டேய், இதை நல்ல விதமாக சிந்திடான்னு சொல்லுங்க, நல்ல விதமாக சிந்திடான்னு சொல்லுங்களேன். ஒவ்வொரு திறமை இல்லாதவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் படைக்கப்படுவதே இல்லை. அதை நினைவில் வச்சுங்க. நான் எல்லாத்தையுமே ரசிப்பேன். ரொம்ப ரொம்ப அவனை பக்கத்தில் கூட்டு வச்சு ரொம்ப ரசிப்பேன். நீங்கள் யூடியூப்பில் போனீங்கன்னா அந்த பேச்செல்லாம் கேட்கலாம். இருந்தாலும் நான் ரொம்ப ரசித்தது எதுன்னு என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது அது. அது அப்படியே அனுபவத்தில் புத்தகத்திலையும் எழுதியிருந்தேன் நான். ஆறாம் வகுப்பு படிக்கிற பையன், நீங்கள் பேப்பர் திருத்தும் போது டீச்சருங்களுக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் தெரியும். நான் கும்பகோணத்தில் ஒரு ப்ள ப்ளஸ் டூ பேப்பர் திருத்தத்துக்கு போயிருந்த போது நடந்தது யாது, ஒருத்தன் ஆன்சர் எழுதிக்கிறான் சார். கர்த்தரே, இந்த பேப்பர் திருத்த ஒரு பக்கத்தில் உட்கார்ந்து அவரை ஆசீர்வதியும், நான் எழுதிய இந்த விடைக்கு முழு மதிப்பெண் அளித்து என்னை தேர்வில் ப வெற்றி பெறுவதற்கான அருளாசி அவருக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு எழுதிக்கிறான். அது ஒரு ஆன்சர் மாதிரியே எழுதிவிட்டான் அவன். அந்த மாதிரி பசங்கள்லாம் நாங்கள் நிறைய சந்திச்சிருக்கிறோம் சார். அதனால தான் பூகம்பம் எப்படி வரும்னு கேட்டபோது ஒருத்தன் எழுதியிருந்தான், வானம் வெடித்து சிதறும், பூமி பிளக்கும், கடல் கொந்தளிக்கும், பெருக்கெடுத்தும் ஓடும் வெள்ளத்தில் எங்கள் தமிழையா முதலில் போய் விடுவான்னு எழுதுனான். அட சண்டாள பாவி, என்ன முதல்ல எழுதிக்கிறடா, அதுக்கு பின்னாடி அடுத்த வரி பாருங்க சார்னா, அவரை சேர்ந்து இப்போ ஆடு மாடுகள்லாம் போகணும்னு எழுதிக்கிறான். ஏன்டா என் கூட நீ கூட வரமாட்டியா, அதுங்க தான் அனுப்புவேன்னா. இப்படிலாம் எழுதுறிய மனசாட்சி இருக்குதான்னு கேட்டேன் சார். ஓன்னு அழுதான் சார். எனக்கே மனசு கெட்டு போச்சு. சின்ன புள்ள பாவம், இவனை போய் நம்ம துன்புறுத்திட்டோமேன்னு சொல்லி, சரிடா விடு, செய்த தவறுக்கு எவர் ஒருவன் வருந்தி அழுகிறானோ அதை விட மன்னிப்பு உலகத்தில் எதுவுமே இல்லை. அதனால் நான் மன்னிச்சுட்ட விட்றான்னு. நான் அதுக்கு அழுவலை, பின்ன எதுக்குடா அழுதேன்னு, நீ பட்சி பார்த்து திருத்துவேன்னு நான் நினைக்கவே இல்லைன்னா.
குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்றுன்னா நீங்கள் சாதாரண நினைக்கிறீங்க. ஒரு ஆணையோ பெண்ணையோ உருவாக்கி உலகத்துக்கு தருவது ரெண்டு, ஒன்று வகுப்பறை, இன்னொன்று கருவறை இல்லையா? கருவறை பத்து மாத பந்தம், வகுப்பறை பதினாறு ஆண்டுகள் பந்தம். ரெண்டு இடமும் சரியா இருந்ததுனாக்கா ஒரு உலகத்தில் தலை சிறந்த மனிதனை நீங்கள் சந்திக்கலாம். இந்த ரெண்டு தான் மிகப்பெரிய பொறுப்பு. அதனால தான் மாதா பிதா குரு தெய்வம்னா. ஒரு மனிதனுக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்னா அந்த ரெண்டு இடமும் சரியா இருக்கணும் சார். அந்த பிள்ளைகள் உறவுகளுக்கு மத்தியில் ஒவ்வொரு உறவுகளிடத்திலும் ஒவ்வொன்றை கற்றுக்கொள்ளுகிறான் அவன். கற்றுக்கொள்வது வாழ்நாள் முழுவதும் கற்றுக்கொள்ளணும் சார். வாழ்நாள் முழுவதும் கற்றுக்கொண்டது போதும் என்று எவர் ஒருவர் நிறுத்தி கொண்டாரோ அவரால் உயர முடியாது. வாழ்நாள் முழுவதும் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் மானுடத்துக்கு இருக்கிற மகத்தான சிறப்பு இல்லையா? எதை இதில் வெள்ளையனே வெளியேறுன்ற ஒரு இயக்கத்தின் மூலமாக மட்டும் இந்திய தேசத்தினுடைய விடுதலையை பெற்றுவிடவில்லை மகாத்மா காந்தியடிகள். எத்தனை எத்தனை வடிவங்களை எடுத்தார். இன்னும் சொல்ல போனால் வாழ்க்கையை வரமாக்கிக் கொள்ளுகிற பக்குவம் அவருக்கு எப்படி வந்தது தெரியுமா? அவமானங்களை எல்லாம் வெகுமானங்களாக அவருடைய மனோம நிலையில் ஏற்றுக்கொண்டதனால் தான் இந்த வெற்றியை அவரால் சந்திக்க முடிஞ்சது. நாம் ஒரு சின்ன இதுக்கு கவலைப்படுறோமே. தென்கச்சி சுவாமிநாதன் தமிழறிஞர், மூத்த தமிழறிஞர், எவ்வளோ பெரிய அறிஞர் அவர். ஐயாவோட நான் எட்டு ஆண்டுகள் பயணம் பண்ணவன். அவரை மாதிரி ஒரு மனித தெய்வத்தை பார்க்க முடியாது இலக்கிய உலகத்தில். ரொம்ப அற்புதமான மனிதர். குற்றால அருவியில் தென்காசியில் பேசிட்டு குற்றால அருவியில் குளிக்க போகிறோம். அப்போ அவரோட கூட படித்த ரெண்டு பேரும் அங்கே வந்திருக்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, ஏ சாமிநாதா, இந்த அருவி கொட்டுற உயரமான இடத்துல நீ போய் உக்காந்து இன்று ஒரு தகவல் சொன்னால் எப்படி இருக்கும்னாங்க. ஐயா சிரிச்சுக்கிட்டே சொன்னார், நல்லா தான் இருக்கும், நீ என் வீட்டுக்கு தகவல் சொல்ல வேண்டியிருக்கும்னாரு. அது தாக்குதலை தாங்குதலாக மாற்றுகிறார் பார்த்தீங்களா? இந்த பக்குவம் நமக்கு வேணும் சார். உடனே சண்டைக்கு போயிடுறோம் நம்ம. யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்ட? உன்னை சாதிக்கணும்னா அன்பை மையப்படுத்த வேண்டும். அதனால்தான் வள்ளுவர் அன்பு தாண்டா குடும்பத்தின் ஆதாரம்னார். வே வேர் வெளியில் தெரியாத வேர் அன்பு. அந்த அன்பை கை கையில் எடு. அதனால தான் சார் இந்த தெரிஞ்சிருந்தால் நினைவுபடுத்துகிறேன், ஆறாம் கிளாஸ் படிக்கிற பையன் பக்கத்தில் கை கட்டி பவ்யமாக நின்னான் சார். அவங்ககிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன் ஒரு செயலை எப்படி செய்து முடிப்பதுன்னு. என்னடா அப்படி நிற்கிற சார்? ப்ளீஸ் சார், இந்த பள்ளிக்கூடத்திலே நீங்கள் ரொம்ப நல்லவன்னு எல்லாம் பேசிக்கிறாங்க. ஏன் திடீர்னு வந்து சொல்கிற? முப்பத்தி மூணு போட்டுக்கிறீங்க, ஒரு ரெண்டு மார்க் போட்டிங்கன்னா எங்கள் வம்சத்திலே நான் பாஸ் பண்ணிடுவேன் சார்னா. அவன் என்ன வம்சம்னு எனக்கு தெரியாது. எனக்கு பகீர்னு ஆயிட்டுது. என்னடா இவன் பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிறானே, சரி போட்டுடலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளே அவனுக்கு சப்போர்ட் பண்ண ஒருத்தன் வந்துட்டான் சார். என்னடா ஐயா கிட்ட போய் வளவல்னு பேசுகிற, யார் தெரியுமா அவர்? டிவிலாம் பேசுகிறவர், நல்ல மனுஷன்டா. என்ன கேட்டேன்? ரெண்டு மார்க் கேட்டேன்டா. போடா, அவருக்கு தெரியாதா? இன்னைக்கு இருக்கிறவன் நாளைக்கு இல்லைன்னு தெரியாதா அவருக்கு? போடுவார்ரா. போய் போய் அவரை போய் ரெண்டு கேட்குற, அவர் தகுதி என்ன? அஞ்சு போடுவார் கம்முன்னு இரு. சார் ரெண்டுக்கே வழியில்னு தானே விட்டேன், அஞ்சு போட சொல்லிட்டான் சார் அவன். இனிய உரம் ஒருத்தன் வந்து மாத்திரை போகிறான்னு வடகடன்னு வாங்கி எங்கள் வாத்தியாருங்களுக்கு தெரியும் எங்கெங்கே போடணுன்னு. இங்கேயும் அங்கேயும் சூழ்ச்சி அரையும் அரையாக போட்டு கோட்டி போட்டி போட்டு முப்பத்தி மூணு முப்பத்தி எட்டு ஆக்கி அவன் விருப்பப்படியே கையில் கொடுத்தான் சார். பேப்பரை வாங்கிக்கிட்டு ரெண்டாவது வந்தான் பார்த்தா அவனை பார்த்து அவன் சொல்கிறான், என்னமோட உன் புண்ணியத்தில் நான் பாஸ் ஆகிட்டேன்ட்டு போகிறான் சார். போட்டது நான், புண்ணியம் அவனுக்கு. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா. சின்ன சின்ன விஷயங்கள் தான் சார் மகிழ்ச்சி கிடக்குது. பெரிய பெரிய விஷயங்களில் வெற்றி இருக்குது. பெரிய பெரிய விஷயங்களில் வெற்றி இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களில் மகிழ்ச்சி இருக்கு. மகிழ்ச்சியாக பேசுவோமா? குழந்தைங்கிட்ட நம்ம பேசியிருக்கோமா? வீட்டுக்கு போன உடனே அவனுக்கு பிடிக்காத வார்த்தையை தான் கேட்குறோம். ஹோம்ஒர்க்கு எழுது. அவன் நம்மளை எதிரி மாதிரி பார்க்குறான். சில வீட்டில் சொல்கிறான், நீ இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், இறையன்பு மாதிரி ஐஏஎஸ் ஆகணும். அவன் அழுகுறான் சார். ஏதாவது ஒன்று தாண்டா ஆக முடியும். ஒரே ஆள் எப்படிடா இவ்வளவும் ஆக முடியும்? உன்னால் எது எது ஆக முடியலையோ அதை என்ன வச்சு பார்க்கணும்னு நினைக்கிறியே. அவன் கேட்காம பார்வையிலே பார்க்குறான் சார். நம்முடைய பேராசை அது. குழந்தைய நம்ம இன்னைக்கு போட்டு வாட்டி வதைக்கிறோம் சார். இவ்வளோ பெரிய மூட்டையை நாம் தூக்கி போனோம். மனசாட்சியோட நம்ம சொல்ல, இங்கே இருக்கிற பெரியவங்களை நம்ம இவ்வளோ பெரிய மூட்டையா சார் நம்ம தூக்கணும்? நாம் நல்லா வாழலையா? நமக்கு ஒரு பெரிய இது மூட்டை மூட்டையாக தூக்கி அவன் முதுகில் வச்சு போய் ரொம்ப வருத்தமாக இருக்குது பாவம் பிள்ளைங்க. அதனால் அவனையும் ரசிக்கணும் சார், அவனையும் ரசிக்கணும். வளர்ந்த பிறகு கூட அவன் என்ன மாதிரி இருக்கிறான், அவன் அந்த உலகத்தை நல்லா புரிஞ்சு வச்சுக்கிறான். நான் தானே ஆர்ட்ஸ் காலேஜ் நான் போயிருந்தேன், போய் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி போயிருந்தேன். அங்கே ஒரு மாணவன் கவிதை எழுதியிருந்தான் சார். அந்த கவிதையை படித்து பார்த்து மிரண்டு போனேன் நான். அவன் லவ் ஃபெயிலியரு, ஏதோ ஒரு பொண்ணை காதல் பண்ணிக்கிறான், காதலில் தோற்று போயிட்டான். தோற்று போனதுனால தாழ்வு மனப்பான்மை வந்து அவன் தற்கொலை முயற்சிக்கு போகலை. ஆனால் அதனையே ரசனையாக்கினான் சார். அதே ரசனா, துன்பத்துக்கு மருந்து எது எதுன்னு கேட்டார் தெரியுமா திருவள்ளுவர். அதை மாற்றுகிற மருந்து எது தெரியுமாடா? நீ மகிழ்ச்சிக்குரியவனாகவும் மனசை மாற்றிக்கிட்டீன்னா அந்த துன்பத்திலிருந்து தப்பிக்கிற வாழ் மார்க்கம் உனக்கு தெரியும்னார். இடுக்கண் வருங்கால் நகுகன்னார்.
குனித்த உருவமும் கொவ்வைச்ச வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த நடையும் எடுத்த பொற் பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே மாநிலத்தேன்னு அம்பலத்தாடு எம்பெருமானுடைய ஆடல் காட்சியை நாவுக்கரசர் பாடுகிற போது சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? குமிழ் சிரிப்பு. ஆண்டவனுடைய முகத்தையே பொலிவுபடுத்துவது சிரிப்பு என்றால் மனிதனுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம அதை மறந்துட்டோம் சார். எல்லாத்துலேயும் ரசனை இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு தடவையாவது சிரிங்க மனுஷனுக்கு. மனிதனாக பிறந்தா சிரிக்கணும் சார். அதனால தான் சந்திரபாபு பாடினான், அழகாக பாடினான் கண்ணதாசனுடைய பாட்டு. பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய், ஒரு நாளேனும் கவலையில்லாமல் சிரிக்க மறந்தாய் மானுடன் ஏன் பாடுவார். சிரிப்புனாலே நம்ம மறந்துடுறோமே. ஆண்டவன் கொடுத்த மிகப்பெரிய வரமையா சிரிப்பு. அந்த சிரிப்பை கையில் எடுத்துக்கிட்டோம்னா குறைகளே தெரியாதுயா நமக்கு, குறைகளே தெரியாது சார். அதனால தான் அந்த பையன் எழுதியிருந்தான், காதல் லவ் ஃபெயிலியர். அதனாலே அவன் எழுதியிருந்தான், நான் சைக்கிளில் வந்தேன் அவள் அன்பே என்றாள், நான் பைக்கில் வந்தேன் அத்தான் என்றாள், ஒரு நாள் காரில் வந்தேன் நீதான் என் கணவன் என்றாள், அத்தனையும் வாடகை என்றேன் அண்ணா என்றாள். நீங்கள் ரசிக்கணும் சார். குழந்தைங்களை முளையில கிள்ளி எறிஞ்சிடக்கூடாது. அவன் நாலு வரி எழுதுவான் சார். இப்போ கூட ஒரு நண்பர் அவருடைய பையன் ஒரு புத்தகம் எழுதியிருக்கான், இங்கே தான் இருக்கான் அவன். அந்த பிள்ளை பேர் என்ன, உங்கள் பேர் என்ன தம்பி? அவர் இப்போ இந்த வயசுலேயே ஒரு புத்தகம் எழுதியிருக்கார் அவருடைய பேரில். ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுப்போமே. நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு படைப்பு சார். படிப்பு வேற, படைப்பு வேற. நம்ம த கரஸ்பாண்டன்ட்லாம் உட்காந்துங்கிறாங்களே பெருமை பெருமைக்குரியவர்கள், அவங்க பள்ளிக்கூடத்தில் படிப்பு ஆற்றலுக்கும் மதிப்பு தராங்க, படைப்பாற்றலுக்கும் மதிப்பு தராங்க சார். படிப்பு ஒரு காலத்தில் வேலை கொடுக்காவிட்டாலும் படைப்பு அவனுக்கு சம்பளம் கொடுக்கும், சம்பாதிச்சு கொடுக்கும். அப்போ நமக்கு ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ள ஒரு திறமை இருக்குது சார். அதை அங்கீகரிக்கிறதுக்கு எது காரணம் தெரியுமா? ரசனை தான் காரணம். பாராட்டுங்க. பாராட்டுறதே போச்சு சார், பாராட்டுறது போச்சு வாழ்க்கையில். எதை எடுத்தாலும் தொட்டதுக்கெல்லாம் நம்ம வந்து பிரச்சனைகளை தான் பார்க்குறோம். நம்ம ஒரு ஆள் நுழையும் போதே குறைய தான் பார்க்குறோமே தவிர நிறைய பார்க்க பழகிட்டோம்னாக்கா அந்த நிறை குணம் தான் தெரியும். எந்த சூழ்நிலையிலும் சொல்கிறேன் சார், எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் எனக்கு வந்திருக்கிற சூழ்நிலை மாதிரிலாம் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை வந்திருந்தாலும் கூட அந்த மாதிரி இருந்தால் கூட மாற்றிக்குங்கன்ற நான். ஒரு தடவை நான் தென்காசிக்கு போயிருந்தேன், சங்கரன் கோயிலில் பேசுறதுக்கு போனோம். அது சொன்னால் தப்பு இல்லை. தூத்துக்குடியில் ஏர்போர்ட்டில் இறங்கி, எப்பயுமே அங்கே ஊர்லலாம் ரொம்ப நெடும் பயணம். தூத்துக்குடி ஏர்போர்ட்டில் இறங்கி காரில் போனோம். காரில் போயிட்டே இருந்தால் கொஞ்சம் தூரத்தில் நம்ம வெள்ளை கோயிலுக்கு ஊரில் காருக்குள்ளே வரும்போது எப்படி பசுமையாக ரெண்டு பக்கமும் மரம் செடி கொடியெலாம் இருக்குதோ அந்த மாதிரி அந்த பகுதியில் இருக்குது.
எனக்கே சந்தோஷமாக இருந்தது. வா, அந்த தூரமாக பாருங்கள், இங்கே கூட பாருங்கள், இந்த மேடைக்கே ஒரு குடை பிடித்தார் போல, ஒரு வெண்கொற்ற குடை போல இந்த காந்தி நற்பணி மன்றத்துக்கு அதுவே ஒரு மரமே ஒரு சாட்சியாக இருக்கிற அழகை நான் பார்க்குறேன். வந்து உக்காந்த உடனே பார்த்தேன். எதுவுமே நம்ம பார்க்குற பார்வையில தான் சாகிறது. உயரமும் தாழ்வும் பார்க்குற பார்வையில தான் இருக்குது. எதுவுமே பார்க்குற பார்வை உயர்வாக இருக்கணும். நான் என்ன பண்ணேன், அங்கே இறங்கி இந்த மரத்துங்களுக்கு கொஞ்ச நேரம் நிற்கலாமேன்னு சொல்லிட்டு அப்படி உள்ளே போனால் நான் இறங்கணும் சார். அப்படி உள்ளே போனால் நான் ஏன்டா இறங்கணும்னு ஆகிப்போச்சு. நான் உலகம் போல சொல்லிங்கிறேன் எல்லாத்தையும் ரசிக்கணும்னு. அங்கே ஒரு வேள்வியே நடக்கிறதுக்கான ஆயத்தங்கள் நடக்குது. ஒரு பெரிய பெட்ஷீட்டை விரித்து போட்டுட்டு குற்றாலத்துக்கு வந்த குரூப்பு போலக்குது. நாலு பேர் அப்படி சுற்றி உட்காந்துங்கிறான். ஆளாளுக்கு ஒரு ஒரு ஃபுல் பாட்டில் அங்கே இருக்குது. அது வேள்வி தீர்த்தம். சுற்றி பதார்த்தங்கள் சாப்பிட்றதுக்கெல்லாம் வச்சிருக்கிறான். அது யாகத்தில் கொட்டுற பொருள்கள். அப்படி உட்காந்துங்கிறான் சார். எல்லாம் கிளாஸ்லேயும் ஊற்றிவிட்டான். நான் இறங்கி அப்படி போ பார்த்தா என்ன அதில் ஒருத்தன் தெரிஞ்சவன் பார்த்துட்டான். டே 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 நம்ம சார் வர்றாரா, புலவரையா வர்றாரா, அருமையான நேரம், ஒரு நகைச்சுவை சொல்லுவார், இப்போ நம்ம தொடங்குவோம்னா. இந்த நெருக்கடி நிர்பந்தம் யாருக்காவது வருமாறுன்னு எனக்கு வந்தது. ஏன்டா இங்கே வந்தோன்னு ஆகிப்போச்சு. அவன் சொன்னானா, சொல்லிட்டு என்ன பண்ணா, நான் அவனை உத்து பார்த்தேன். அந்த கிளாஸில் ஆளாளுக்கு ஒரு ஆள் காட்டி விரல உள்ளே விட்டு ரெண்டு ரெண்டு சொட்டு எடுத்து பூமாதேவிக்கு விட்டான் நாலு பேரும். அப்போ தான் நான் சொன்னேன், ஆறாம் கிளாஸில் படிக்கிற போது ஹிஸ்ட்ரி வாத்தியார் சொன்னார், பூமி சுத்துது சுத்துதுன்னாரு. நான் இன்னைக்கு தான் அதுக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிச்சேன். உலகத்தில் இருக்கிற அறுநூற்றம்பது மில்லியன் கோடி மக்களும் ஆளாளுக்கு ரெண்டு ரெண்டு சொட்டு விட்டான்னா ஏன்டா பூமி சுத்தாது அப்படின்னு. அதில் ஒருத்தன் சொன்னால், இதை விட நகைச்சுவை உலகத்திலே கிடையாது அட்ரான்னு ஆரம்பிச்சிட்டான் சார். இங்கே நமக்கு எதிரான சூழ்நிலையை கூட பாதகமாக நினைப்பதை விட சாதகமாக பார்க்க பழகிவிட்டால் பகையே வருவதற்கு வாய்ப்பில்லை. அதனால தான் பாரதி சொன்னான், பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே. வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுனா லேசான விஷயம் இல்லை சார். காந்தி எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு? அதனால தான் சொன்னேன், நகைச்சுவை ஹியூமர் வாழ்க்கையில் நம்மளை புனிதமாக்கும். இப்போ நாளை நைட்டு நான் சிங்கப்பூர் கிளம்புறேன். நாளன்னைக்கு அங்கே பேசுகிறேன், தெரியும் அருணுக்கு தெரியும், மற்ற நண்பர்களுக்கு தெரியும், ஆதிக்கும் தெரியும். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, இருபது ஆண்டுகளுக்கு முந்தி அதே சிங்கப்பூரில் போகும்போது நாங்கள் மூணு பேர் போனோம் சார். ஒற்றுமையாக வாழ்வர்கள் தமிழர்கள் என்பதற்காக மூணு பேரும் கை கை கோத்துக்கிட்டு ஒரு இடத்த ரோடை கடந்து அப்படி போனோம். அந்த ரோடை அந்தாண்ட பக்கம் வந்திருந்தவர் காரில் இறங்கினார். காரை விட்டு இறங்கி ஓடி வந்து என் தமிழ்நாட்டு தங்கங்களா அப்படின்னார். நான் கேட்டேன், யாரும் பார்க்கல, பேசலை, பழகலை, பேர் கூட தெரியாது, ஊர் கேட்கல, எப்படி நீங்கள் எங்களை தமிழ்நாடுன்னு கண்டுபிடிச்சிங்கன்னு. எந்த இடத்துல ரோடை கிராஸ் பண்ணக்கூடாதோ அங்கே கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா அது நம்ம ஆளாக தான்டா இருக்குன்னு நாங்கள் முடிவு பண்ணோம். இப்போ அதுக்காக வருத்தப்பட்டு உட்காந்து கிடக்க முடியுமா சொல்லுங்க பாப்போம். எல்லாத்தையும் அது ஒரு பாடம், அனுபவ பாடம் சார். அறிவு பாடம் வேற, அனுபவ பாடம் வேறு. நம்ம பெரியவங்க நம்ம கற்றுக் கொடுத்ததெல்லாம் அனுபவ பாடங்கள்.